ಹಲೋ ನಮಸ್ತೆ ಯಾನ್ ಡಾಕ್ಟರ್ ಅವಿಂದ್ ನಮ್ಮ ತುಳುನಾಡದ ಕ್ಯಾನ್ಸರ್ ಸರ್ಜನ್ ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಗರ್ಭಕೋಶದ ಕ್ಯಾನ್ಸರ್ ಬಗ್ಗೆ ಕಲ್ಪಕ ಗರ್ಭಕೋಶದ ಕ್ಯಾನ್ಸರ್ ಹೆಚ್ಚಾತ್ ಮುಟ್ಟು ಉಂತು ಬರ್ಪಿನ ಕ್ಯಾನ್ಸರ್ ಸೊ ಈ ಕ್ಯಾನ್ಸರ್ ಮತ್ತು ಪಂಡ ಬ್ಲೀಡಿಂಗ್ ಇಪ್ಪುಂಡು ಪಂಡ ಮುಟ್ಟುದಕ್ಕನೇ ಬ್ಲೀಡಿಂಗ್ ಇಪ್ಪುಂಡು ಬಟ್ ಬೇನೆ ಹೆಚ್ಚಾತ್ ಇಟ್ಪುಜಿ ಅವತ್ತು ತಂದೆ ತೂಕ ಕಮ್ಮಿ ಆಕ್ಕೊಂಡು ಕೆಲವೊದ್ಲಿಗು ಕೆಲವು ಮೂತ್ರ ಸರ್ಜರಿ ತೊಂದರೆ ಇಪ್ಪುಂಡು ஸோ இன்ச்சிப்பின்ன தொந்தரேப்பு நக்களு தஜ் வைத்தியரு பண்ட தஜ் டாக்டர் பண்ட ஸ்ரீ முக்க பிரசூதி சிகித்ஸா வைத்தியர் மீட்டாவடா போட்டு அக்கள் ஈ டாக்டர் நக்கள் ஸ்கேனிங் மாதிரி பார்த்து கர்ப்பகோஷத்தை காத்திர சைஜ் ஏற்று வந்து தூப்பார் ஸோ ஐத்தை மித்து டிஎன்சி டெஸ்ட் பண்ண தோஞ்சி டெஸ்ட் மாறிப்பேரு ஆ டெஸ்ட்டு கொஞ்சம் நாலஞ்சினை கழித்து நெஸ்ட் டெஸ்ட்டு ரிப்போர்ட் மாற்ற போட்டு ஹைட்டு நமக்கு திருடீகரணாக போட்டு வா கால் ப்ளீடிங் ஆகினிந்து திருடீக்கரணாக போட்டு ஐட்டு மினி கேன்சர் வந்து பார்த்துட்டா ஐட்டு ஸ்டேஜ் வா ஸ்டேஜ் உண்டு வந்து பண்ணது சி டி ஸ்கேன் இஜாண்டா எம் ஆர்ஐ ஸ்கேன் மாடாக்குண்டு ஸோ நெக்ஸ்ட் நங்க ட்ரீட்மெண்ட் இப்போண்டு ஸ்டேஜ் தமித்து நெக்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் இப்போண்டு ஸோ ஒன்ஜி மாத்தாட்லோடு பண்டா கர்போஷ்டு நங்க ப்ளீடிங் ஆகண்டாண்டா அவு கேன்சரே ஆக்டு வந்து ஏப்பல கேன்சர் அத்தந்தேத்த ஏதோ காரணம்லாம் బ్లీడింగ్ ఆయర చాన్స్ ఇక్క ఆ బ్లీడింగ్ అంట నార్మల్ హతంది బ్లీడింగ్ అంట తజ్ఞ వైద్యరు పండ స్త్రీ ముఖ ప్రసూతి చికిత్సా వైద్యరన్న పండ డాక్టర్ను మీటావాడూ అవును కయత్తికొంటు థ్యాంక్స్